அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய.
என்னையா இது, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காப்ல. ஆனா கேட்கறதுக்கு யாருமே இல்லை, ஒரே காலிச்சேரா இருக்கு. கோட்ரு கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து பத்தாதுன்னு காந்தி நோட்டை இறைச்சு கூட உதயநிதி ஸ்டாலின் பேசுறதை கேட்கறதுக்கு ஆளே வரல. ஏன் திமுக காரவங்களே வர்றது கிடையாது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு நேத்து திருச்சியில கூடின கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அடேங்க அப்பா, சரியான கூட்டங்க. அதை பாருங்களேன், என்ன கூட்டம் பார்த்தீங்களா? இப்படி annamalai அவர்கள் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆர்ப்பரிக்கும் கூட்டமாக அங்கே காண முடிஞ்சுது. ஆனால் annamalai அவர்கள் அந்த கார்லேருந்து இறங்கி வந்தார் பாருங்க, அவர் ஸ்டேஜை ரீச் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டார். புழுதி பறக்கிற அளவுக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தாங்க. அதையும் பாருங்க, இளைஞர்கள் மிகப்பெரிய ஆர்ப்பரிப்போட வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல புழுதி காட்சியாக இளைஞர்கள் ஆர்ப்பரிப்போட வந்ததுனால புழுதி பறக்கிற காட்சிகளை காண முடிஞ்சுது. annamalai அவர்கள் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் இன்முகத்தோட அணுகி வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்தாரு. மிகப்பெரிய வரவேற்புங்க. திருச்சி முழுவதும் நேற்று annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாம இதெல்லாம் பொறுத்துக்க முடியாம இந்த திமுகவோட கைக்கூலிகள் இருக்காங்கல்ல, இந்த சுண்டி டிவியில வேலை பார்க்குறவங்க, இந்த கருணாநிதி டிவியில வேலை பார்க்குறவங்க இந்த கூட்டத்தில் புகுந்துட்டாங்க. புகுந்து அங்கங்கே உட்காந்து எப்படா யாராவது வந்து ஒன்றுக்கு போ எந்திரிப்பா, நம்ம எப்படியாவது அந்த சேரை வந்து வீடியோ எடுத்து நம்ம முதலாளிக்கு அனுப்பிவிட்டு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு பயங்கரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு ஊப்பி பங்கமாக பிஜேபிக்காரவங்கள்ட்ட சிக்கிட்டான். அவன் வந்து லைட்டாக வந்து அப்பா கடையில் போய் நல்லா சரக்கை சாப்பிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. அவன் வந்து அப்படியே முக்கி முக்கி ஒரு ஒரு சேராக அப்படியே வந்து பார்த்து பார்த்து யாராவது எந்திரிக்கிறாங்கன்னு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கான். கழுத்து புடியா பிடிச்சிட்டாங்க. எப்பா யாருப்பா தம்பி நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பங்கமா பிடிச்சி அவனை வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க. அதையும் பாருங்க.
சிவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க நேற்று சென்னையில் மீட்டிங் நடந்தார். கர்நாடகா டி கே சிவகுமார், கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர்.
இப்படி திமுகவோட கைக்கூலி கையும் களவுமா சிக்கின உடனே வீடியோக்கள் கிடைக்காத விரக்தியில இந்த திமுக எலும்பு துண்டு போட்டு ஒரு மீடியா குரூப்பை வளர்த்துட்டு வராங்கல்ல, அவங்க கதறு கதறுன்னு கதறிருக்காங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
அங்க உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, annamalai பேசிட்டு இருக்காரு. அந்த மீட்டிங்ல உள்ள பில்டப் எல்லாம் கொடுத்து annamalai பேச ஆரம்பிச்சாரு. annamalai பேச ஆரம்பிச்சோம்னே அங்க பாதி கூட்டம் காணா போயிருச்சு.
எப்பா பாய் எப்படிப்பட்ட கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காப்ல பாத்தீங்களா? எப்பா பாய், நீ நீ அங்க பார்த்த annamalai அவர்கள் பேசிட்டு இருக்கையில கூட்டம் காலியானதை இந்த பாய் பார்த்தாப்ல. நான் என்ன கேட்கறேன்னா, வீடியோ வெளியிட்ட வேண்டியது தானே. பிஜேபி கூட்டத்தில் ஆட்களே வரல, annamalai அவர்கள் பேசையில சேர்கள்லாம் காலியானது அப்படின்னு வீடியோவை வெளியிட வேண்டியது தானே. ஏன்னா வெளியிட மாட்டாங்க, அங்க சேர் காலியா இருந்தா தானே இவங்க வெளியிடுறது. ஒரு வேளை ஒரு வேளை annamalai அவர்கள் பேசிட்டு இருக்கையில, உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இருக்கையில எப்படி ஆட்கள்லாம் எந்திரிச்சு போய் வெறும் சேரோட பேசிட்டு இருந்தார்ல, அந்த காட்சிகள் மட்டும் இவங்க கிட்ட இருந்ததுன்னா, உண்மையிலே அப்படி சம்பவங்கள் நடந்திருந்துச்சுன்னா இந்த மீடியாக்கள் சும்மா விடுவாங்களா? சும்மா விடுவாங்களா? அதுவும் ட்ரோன் காட்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே, இந்த மீடியாக்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த கொத்தடிமை மீடியாக்கள் நேத்து முழுக்க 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 அந்த வீடியோ காட்சிகளை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒளிபரப்பியிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயம் நடக்கவே இல்லை. annamalai அவர்களுடைய பேச்சு முடிஞ்சு நன்றி உரை நன்றி உரை சொல்ற வரைக்கும் அந்த கூட்டம் கட்டுக்கோப்போட, ராணுவ கட்டுக்கோப்போட அந்த கூட்டம் அங்க இருக்கிறத காண முடிஞ்சுது. அடுத்து பாத்தீங்கன்னா இதே பாய் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கான், அதையும் பாருங்களேன்.
ஏன்னா இவங்க யாருமே தானா சேர்ந்த கூட்டம் கிடையாது, எல்லாம் தலைக்கு இவ்வளோன்னு சொல்லி பேசி வந்த கூட்டம் தாங்கிறது இங்க ப்ரூஃப் ஆச்சு.
இங்க ப்ரூஃப் ஆச்சு. ஏண்டா அரைமண்டல் பயல, அங்க இருந்த கூட்டங்கள் அப்படியே தான் இருந்தன. annamalai அவர்கள் பேசி முடிச்சு நன்றி உரை சொல்ற வரைக்கும் அந்த கூட்டம் கலையவே இல்லை. அந்த வயத்தறிச்சல தான் இந்த பாய் போன்றவர்கள்லாம் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி பொய்யா பரப்புறாங்கல்ல, இவங்களுக்கு நம்ம ஒரு சில வீடியோக்களை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். திமுகவோட இளைஞரணி மாநாடு பயங்கரமா பில்டப் பண்ணாங்க, பைக் ரேஸ் எல்லாம் வச்சு ரொம்ப பிரபலப்படுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு மாசமா கூவி கூவி கூப்பிட்டாங்க அந்த மீட்டிங்க்கு. அந்த மீட்டிங் எப்படி தெரியுமா நடந்துச்சு? அந்த மீட்டிங்கோட நாயகன் உதயநிதி ஸ்டாலின் பேசுறதுக்கு முன்னாடி அங்க ஆவாச நடனங்கள்லாம் ஆடினாங்க. காவாலையா காவாலையா அப்படின்னு அரைக்குறை ஆடைகளோட டான்ஸ் எல்லாம் போட்டு விட்டோம். உதயநிதி ஸ்டாலின் பேசையில திமுக காரவங்க செய்த அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல்ல இருந்துச்சு பாருங்களேன்.
திரும்பி ரன்னிங் ரேஸ் ஓடி முதல் ஆளாக திருப்பி அந்த பையன் தான் வெற்றி பெற்றான். அப்ப அந்த தாத்தா சொன்னாரு, இப்போ நீ மீண்டும் ஓடு, அதே பசங்களோட போட்டி போட்டு ஓடு, ஆனா இந்த தடவை அந்த ரெண்டு சின்னவருடைய கைகளை பிடித்து கொண்டு சேர்ந்து ஓடு அப்படின்னு சொன்னாங்க.
சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அந்த சின்னவனும் அந்த ரெண்டு பேருடைய கைகளையும் பிடித்து கொண்டு போட்டியாக ஓடினான்.
உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இருக்காப்ல, சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
மூன்று பேரும் ஒன்றாக அந்த ரேஸை முடித்தாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஊருமே அந்த பையனை
எப்பா பாய், இந்த வீடியோ நீ பார்த்திருக்கியா? இதுதான் வந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்படியே துண்டு சீட்டை வச்சு ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்காப்ல. ஆனா எவனுமே மதிக்கல. மாப்பிள ஒரு கட்டு சீட்டை போடுப்பா, நம்ம சீட்டை விளையாடுவோம். இந்த துண்டு சீட்டுக்கு பிறந்த பயலுவோ ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. போ போ, நமக்கு வர வேண்டிய இரநூறுவா வந்துருச்சுல்ல, நம்ம சீட்டை விளையாடுவோம் அப்படின்னு சீட்டை விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த திமுகவுக்கு எப்படியெல்லாம் சொம்படிக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த பாயெல்லாம் எப்படி சொம்படிக்கிறாங்க பாத்தீங்களா? இது மட்டும் கிடையாதுங்க, இது மட்டும் கிடையாது, இன்னொரு கேவலம் கூட நடந்திருக்கு. அதாவது திமுக மீட்டிங்ல வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையிலே பாதி ஆளையும் காணோம், சேரையும் காணோம். ஏண்டா சேர் இருந்தாதான்டா நீங்க போட்டோ பிடிப்பீங்க அப்படின்னு இந்த இருநூறு ரூபாய்க்காக வந்தாங்கல்ல, அவங்க சேரை தூக்கிட்டு ஓடுற கன்றாவியான காட்சிகள் கூட வெளியாயிருக்கு. அதையும் பாருங்களேன். எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. இந்த பஞ்சத்தில் அடிப்பட்ட சோமாலியால இருக்காங்களா மக்கள், அவங்க கூட இந்த திமுக காரவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏங்க வாடகைக்கு சேர் எடுத்து போட்டிருப்பாங்க, சேர் எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த சேரை எடுத்துட்டு ஓடுற அளவுக்கு தான் திமுக காரவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க யாரும் கொள்கைக்காக வர வர்றது கிடையாது. அவங்க வர்றது கோட்ரு பிரியாணி பணத்துக்காக வர்றாங்க. அதனால தான் இப்படி எடுத்துட்டு ஓடுறாங்க. ஆனா இங்க இருக்கின்ற இந்த கொத்தடிமை மீடியாக்கள் எப்படி உருட்டுறாங்க பாத்தீங்களா? annamalai அவர்களுக்கு கூடிய கூட்டம் வந்து அது உண்மையான கூட்டம் கிடையாது, அது அழைத்து வரப்பட்ட கூட்டம் அப்படின்னு திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க, பேசுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திமுக மீட்டிங் முடியலையும் என்ன தெரியுமா நடக்கும்?
உடன்பிறப்பே கழக உடன்பிறப்பே.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மீட்டிங்க்கு வாழைத்தாரெல்லாம் அடுத்தவங்க காசு ஆட்டை போட்டு வாழைத்தாரெல்லாம் கட்டியிருப்பாங்க, தேங்காயெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மீட்டிங்க்கு வராங்கல்ல, அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, எந்த புண்ணாக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சொல்லப்போனால் அவங்களுக்கு முதலமைச்சர் யாருன்னு கூட தெரியாது. தெரிஞ்சது எல்லாமே நம்ம அந்த குடும்பத்துக்கு கோஷம் போடணும், இன்பாவுக்கு நம்ம நல்லா கழுவி விடணும், இது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வந்து மீட்டிங்கில் அவங்க பேசுறதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நேராக வந்துருவாங்க. ஒன்று வந்து பக்கத்தில் இருக்க ஒயின் ஷாப்புக்கு போவாங்க. அங்கே போய் அப்பா சரக்கை நல்லா அடிச்சுட்டு வந்து அந்த வாழைத்தார் கட்டியிருப்பாங்கல்ல அதெல்லாம் புடுங்க தொடங்குவாங்க. ஒவ்வொன்றா புடுங்க தொடங்குவாங்க. தேங்காய்லாம் எடுத்துட்டு ஓடுற கன்றாவியான காட்சிகளை கூட எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் நேற்று பாரதிய ஜனதா கட்சியோட மீட்டிங் திருச்சி நடந்துச்சுல, அங்கே பார்த்தீங்கன்னா கட்டுன வாழைத்தாரெல்லாம் அப்படியே இருக்கிறத காண முடிஞ்சுது. அங்கே வரவேற்புக்காக வைத்திருந்த எல்லாமே அப்படியே இருந்ததை காண முடிஞ்சுது. அதுதான் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பிஜேபி நிர்வாகி ஒருத்தர் சம்பவம் பண்ணிட்டாரு. வீடியோவை லைவா எடுத்து போட்டு இதுதாண்டா பிஜேபி, இதுதாண்டா பிஜேபி அப்படின்னு செமையா பண்ணிருக்காரு. அதையும் பாருங்க.
பாருங்க, நம்முடைய ஜனதா கட்சியினுடைய மாநாடு மிகச்சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இங்கே இருக்கக்கூடிய பந்தல் எல்லாமே இப்போ எல்லாமே தலைவர்கள் எல்லாம் போயாச்சு. இது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய வாழைத்தார்கள் முதற்கொண்டு எல்லாமே அப்படியே இருக்கு. காரணம் பாஜகவுடைய தொண்டர்கள் கலந்து கொண்ட கூட்டம். இதுவே திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்ட கூட்டமாக இருந்துச்சுன்னா இந்நேரம் அந்த வாழைத்தாறு பூரா அவன் வீட்டுக்கு போயிருக்கு, சேறு பூரா தலையில தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். மக்களுக்கானது இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை மக்கள் உணர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுப்பதற்காக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு annamalai அவர்கள் தலைமை இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நரேந்திர மோடி ஆசையோடு தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து இப்படிப்பட்ட வாழைத்தாரை கூட விட்டு வைக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கோரிக்கை.
அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றைய பொதுக்கூட்டத்தில் மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிற தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக மக்களோட கோரிக்கையா இருக்குல்ல, அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த நிர்வாகி, அதாவது annamalai அவர்களோட பிரச்சனையா இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த தலைவர்கள் எல்லாருமே annamalai அவர்கள் மீது கோபமா இருக்காங்க அப்படின்னு இங்க பத்திரிகையெல்லாம் வெளியிட்டாங்கல்ல, அதே தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்று மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அதையும் பாருங்க.
அப்பா மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்கள், குப்புசாமி அவர்களின் மகன் annamalai அவர்களே, தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம்.
தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு முழக்கத்தை தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் படித்த இளைஞர்களும் இன்னைக்கு சொல்லிட்டு வராங்க. annamalai அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக மக்களோட கோரிக்கையா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை மிக விரைவில் இந்த அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தமிழக மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூத்த நிர்வாகி அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்துல பயணிச்ச நிர்வாகியா இருக்கிற இப்ப பாரதிய ஜனதா கட்சியோட துணைத் தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அது இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அதையும் பாருங்க.
கூட்டங்களை பார்த்திருக்கேன். நீ எல்லாம் வேனை கொடுத்தோன்னு எல்லாம் வர்றீங்க, காசு இல்ல பணம் இல்ல வர்றீங்க, ஆர்ப்பாட்டமா இருக்கிறீங்க. மாநிலத்தில் annamalai வரும்போது வரும்போது வண்டியில இறங்க முடியல. ஒரு காலத்துல புரட்சியில எம்ஜிஆருக்கு தான் அப்படி கூட்டம் இருக்கும்.
இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை கிடையாதுங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவலாவே ஒரு செல்வாக்குள்ள மனிதர். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்த ஒரு தலைவர். அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, annamalai அவர்களுக்கு கிடைக்கிற வரவேற்பை பார்க்கல எம்ஜிஆருக்கு கிடைத்த வரவேற்பு போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி, எல்லாருக்குமே தெரியுங்க, எல்லா ஊர்லயுமே தெரியும். உங்களை கூட ஒருவேளை நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளராக இருந்தா கூட உங்களை கூட கூப்பிட்டுருப்பாங்க, எப்பா வேலை ஆள் இல்லப்பா, எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வராரு, நீங்க சும்மா வந்து ஓரத்தில் நின்றுட்டு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா தேசியவாதிகள் யாரும் போயிருக்க மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். இப்படி இருக்கையில இப்படி இருக்கையில காசு கொடுத்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வரவேற்பு கொடுத்துட்டு இருக்க கூட்டத்துக்கு மத்தியில annamalai அவர்களுக்கு தன்னெழுச்சியா ஒரு வரவேற்பு வருது. அதுவும் எம்ஜிஆரை வரவேற்கிற மாதிரி மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னது இன்னைக்கு மிக முக்கியமான மிக முக்கியமான ஒரு பேச்சா மாதிரி இருக்கு. அடுத்து annamalai அவர்கள் annamalai அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசையில சும்மா தாறுமாறா தாறுமாறா திமுகவை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. உங்களுக்காக சில வீடியோக்களை, முக்கியமான வீடியோக்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுகவில் இருக்கிற அமைச்சர்களை பத்தி, அமைச்சர்களோட கல்வி தகுதியை பத்தி, அவங்களுடைய ரவுடி அவங்களுடைய ரவுடி தகுதியை பற்றி annamalai அவர்கள் விலாவாரியா சொல்லியிருக்காரு. அதையும் பாருங்க.
அது மட்டும் இல்லைங்க, திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி தெரியலங்க ஐயா. யாருமே படிச்சு அங்க அதிகாரத்துக்கு வரல. அக்கா தமிழிசை அக்கா சொன்னாங்க, நான் படிச்சேன், எத்தனை சப்ஜெக்ட்ல பாஸ் ஆனேன், இதெல்லாம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் டிகிரி வாங்கியிருக்காரா தெரியாது, எங்க படிச்சாரு தெரியாது, அவரு பரீட்சை பேப்பர் யார் எழுதுனா தெரியாது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவர் இன்னும் இதை விட முக்கியமான பொறுப்பு இருக்கு, அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். நான் ஏதோ உங்க கைத்தட்டலுக்காக சொல்லிங்க, அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அது பாடல் வெளியீட்டு விழா, உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது, இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார். இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியணுங்க ஐயா? தெரியாது, தெரியாது. ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க. காந்தி, காந்தின்னு ஒரு பேர், சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டா ஆக்ட்ல ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி. ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க, ஒரு ஒருத்தர் சரி. senthil balaji ஐந்து கட்சி மாறி வந்து சாராய அமைச்சர், ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு. அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு, அவர் ஒரு அமைச்சர். அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு, சென்னையில ரவுடி ஷீட்டர், சென்னையில ரவுடி ஷீட்டர், ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். யோசிச்சு பாரு, நாடு விளங்குமா?
அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம், அவரு மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர். நாடு விளங்குங்களா? விளங்கு விளங்கு பாருங்க, ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாருங்க. இந்த கூட்டு களவாணிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா? ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடி தாங்க கிடைப்பான், நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான். அதனால் இந்த கூட்டு களவாணிகள், சிறைக்கு சென்றவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள், ரவுடிகளாக இருந்தவர், கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்க அதை ஏத்துக்குவீங்களா? அன்பு சொந்தங்களே, நீங்க அதை ஏத்துக்குவீங்களா? கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்விக் கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா சொன்னா ஏத்துக்கலாம். தன்மை இருக்கிறது. அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்க போறோம். ஆனா இந்த கூட்டு களவாணிகள்லாம் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை எப்படி நாம ஏத்துக்க போறோம்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
செம அடி இல்ல. இந்த மாதிரி இந்த மாதிரி திமுகவை எதிர்த்து திமுகவோட அக்கப்போர்களை பட்டியலிடுவதற்கு annamalai அவர்களை தவிர தமிழகத்துல யாருமே கிடையாது. அடுத்த annamalai அவர்கள் என்ன முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னா, திமுகவோட சுயநலத்துக்காக, இந்த இண்டி கூட்டணியோட சுயநலத்துக்காக தமிழர்களோட நலனை திமுக எப்படி காவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத annamalai அவர்கள் பட்டியல் போட்டிருக்காரு. அதையும் பாருங்க.
இன்னைக்கு இதெல்லாம் மறைக்கிறதுக்கு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம். முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க. பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு கொத்தனார் ஐயா போய் பதினோரு வருஷம் ஆச்சு, திரும்பி வரல. அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அப்பப்ப ஷட்டர் உடையும், தண்ணி வெளி வரும், யார் உடைக்கிறாங்கன்னு தெரியாது. இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை. செண்பகவல்லி அணையை சரிப்படுத்தி முப்பது வருஷம் ஆகுது. தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை. நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம், கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க. ஆனா கேரளாக்கார அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க, கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர். இன்னைக்கு அந்த பின்னையாறு விஜயன் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில மீட்டிங் நடத்துறாங்க. கர்நாடகால டி கே சிவக்குமார், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர், மேகதாதுல அணை கட்டியே தீருவேன் நிற்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறைப்பன் நிற்கிறார். அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக கார உழுவுல அவரை கூட்டிட்டு வர்றாங்க. நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாமே கருப்பு கொடியை ஏற்றி போராட்டம் பண்ண, எதுக்கு? தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்கள் எல்லாம் சென்னை கூப்பிட்டு உப்பு சப்பு இல்லாத காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறியா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? நேத்து நடந்த மீட்டிங் ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு மீட்டிங், உப்பு போட்ட பஜ்ஜியை சாப்பிட்றதுக்காக ஒரு நாலு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்திருக்கக்கூடிய மீட்டிங். யாரு பேசுறது யாருக்கும் புரியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார், தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க, அண்ணே காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க. தம்பி அவர் என்ன பேசினாலும் புரியாது, இயர்போன் போட்டா மட்டுமா புரியும்? இவர் பெங்காலுக்கு போய் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர். அவர் போடல. அந்த காட்சியை பாருங்க, தெலங்கானால அந்த முதலமைச்சர் எதுக்குங்க ஐயா மீட்டிங்க்கு போனீங்க, அவர் தமிழ்ல பேசுறாரு, உங்களுக்கு தமிழ் தெரியாது, நீ உட்கார்ந்து கேட்டீங்க, காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடல. டி கே சிவகுமார் வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு, மேகதாது அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா. புழுக கேட்டிருக்கிறோம், அண்ட புழுக கேட்டிருக்கிறோம், ஆகாச புழுவை நேத்தா நான் பார்த்தேன். கர்நாடகாவுல மேகதாத்துல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது. இதனால் வம்பா போச்சு. அதை சன் டிவிக்காரன் காடு போடுறான். அண்ணன் டி கே சிவகுமாரே சொல்லிட்டாரு, காவேரி பகுதியில மேகதாது அணை கட்டினா ரொம்ப நல்லதாமான். பாரு, வெக்க கேடுங்க, வெக்க கேடு. எப்படியெல்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. தமிழிசை அக்காவும் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க, ஸ்டாலின் ஐயா மீட்டிங்ல பேசுறாரு, எழுதி வச்சதை படிக்கிறாரு, உதயநிதி அண்ணன் சைடுல உட்கார்ந்து இருக்காரு, கனிமொழி அக்கா குறுக்கு மறுக்கு இங்கேயும் ஓடுறாங்க, ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது திமுக விழாவா, அது குடும்ப விழாவா, நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா? அது காசு யாரு செலவு பண்ணாங்க? அத்தனை பேத்துக்கு பஜ்ஜி போட்டா செலவு யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா, தமிழக அரசனுடைய செலவா? யோசிச்சு பாரு. தொகுதி மறுசீரமைப்பு பத்தி நாம பேசணுமா? யாரும் பேசல. நாம பேசும் பொழுது பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுவார்கள், உள்துறை அமைச்சர்கள் பேசுவார்கள், என்ன தொகுதி மறுசீரமைப்பு? அது அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசிட்டாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஆந்திரால பேசிட்டாங்க. தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க. விகிதாச்சார அடிப்படையில தான் நடக்கும், அதையும் சொல்லிட்டாங்க. அப்ப திமுக கேட்கிற கேட்கிற அண்ணா எனக்கு கணக்கு தெரியாது, விகிதாச்சார அடிப்படைனா என்னன்னு சொல்லுனேன். சரிப்பா, உனக்கு தான் கணக்கு தெரியாது, நல்லா சொல்றோம் கேட்டுக்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி, தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பி. அப்ப எவ்வளவுங்க ஐயா? ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம பங்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நம்ம எம்பி. உத்தரப்பிரதேசம் எண்பது எம்பி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல, அவங்க பங்கு பதினான்கு புள்ளி ஏழு நான்கு சதவீதம் உத்தரப்பிரதேஷ், பதினாலரை சதவீதம் யூபி, ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நாம மொத்த எம்பி. நாளைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எவ்வளவு பெருசானாலும் அதுல ஏழு புள்ளி ஒன்று ஏழு தமிழ்நாட்டுக்கு, அதுல பதினான்கு புள்ளி ஏழு யூபிக்கு. முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. எல்லாம் பெட்டி கட்டிட்டு கிளம்புங்கன்னு சொன்னாலும் திமுக காரை கூட்டம் போடுறான்.
யாருக்கும் ஒரு சீட்டு குறையாது, யாருக்கும் ஒரு சீட்டு ஏறாது. விகிதாச்சார அடிப்படையில இன்னைக்கு என்ன இருக்கோ நாளைக்கு அதான் சொன்ன பிறகு அப்ப தென் மாநிலங்களுக்கு மட்டும் விகிதாச்சாரம், வட மாநிலத்துக்கு மக்கள் தொகையா? அட முட்டா பயலே, அப்படி எப்படி பண்ண முடியும்? மக்கள் தொகைன்னு வச்சா முழுசா மக்கள் தொகை வைப்பாங்க, விகிதாச்சாரம் வச்சா முழுசா விகிதாச்சாரம் வைப்பாங்க. இப்படிப்பட்ட முட்டாள்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுக்கு நாலு முதலமைச்சர் வர்றாங்கன்னா அந்த முதலமைச்சர் வேலையே இல்லாம ஊர்ல வெட்டி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை இருக்கிற முதலமைச்சர் வருவாங்களா? பாராளுமன்றத்துல சொல்லல, தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல, அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கல. இங்க வேலை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கூட்டம் போடுறாருன்னு மூன்று பேர் வேலை இல்லாம பிளைட்டை பிடிச்சு வர்றாங்க. கொடுமை, கொடுமை. இதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு துர்பாகியம் தமிழக மக்களுக்கு இருக்கு.
அடுத்து இறுதியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியினர் கையெழுத்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அது மிக சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஒரு கோடி கையெழுத்தை மிக விரைவிலே நாங்க வந்து பூர்த்தி செய்ய போறோம் அப்படிங்கிறத annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அதையும் கேளுங்க.
மார்ச் ஐந்தாம் தேதி சென்னையில நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தன்மை மாற வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சோம். என்னை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு பதினெட்டு நாள் முடிஞ்சிருக்குதுங்க ஐயா. மார்ச் இருபத்தி மூன்றுல இருக்கும். இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு லட்சம் பேர். திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, எங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்று மாறுதட்டி சொல்லுகின்றோம், பதினெட்டு நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இணையதளத்துல எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு நேரடியாக மக்கள் போட்ட கையெழுத்து பதினேழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு. நேற்று சாயங்காலத்தோடு தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு இருபத்தி ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி முப்பத்தி மூன்று கையெழுத்து நேற்று சாயங்காலத்தோடு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சிங்க, அரசியல் புரட்சி. பதினெட்டு நாட்கள்ல இருபத்தி ஆறு லட்சம் கையெழுத்து. நமக்கு தொண்ணூறு நாள்ல ஒரு கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம். மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்ச அந்த கையெழுத்து இயக்கம் மே கடைசி முடியும் பொழுது ஒரு கோடி கையெழுத்தை தொட்டிருக்க வேண்டும் என்று. இன்னைக்கு இதே ஸ்பீட்ல போனா இரண்டு கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம் அன்பு சொந்தங்கள். அதற்கு கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கையாக்கின்றோம்.
இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் முடிஞ்சிருக்குதுங்க. ஏன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் பாக்கி இருக்கு. இன்னும் நமக்கு எழுபத்தி நான்கு லட்சம் கையெழுத்து வேணும் மே கடைசிக்குள்ள குறைந்தபட்சம். அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு மண்டல மாநாடும் நாம் இதே போல் நடத்தி கொண்டு வரும் பொழுது எட்டாவது மண்டல மாநாடு முடிந்திருக்கும் பொழுது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கம் ஒரு கோடியை தாண்டி, நம்முடைய இலக்கு ஒரு கோடி, ஒரு கோடியை தாண்டி இரண்டு கோடியை நோக்கி சென்றிருப்போம் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அன்பு சொந்தங்களே, நிச்சயமாக நாம் அதை செய்து காட்டுவோம்.
இப்படி annamalai அவர்கள் திமுகவை அக்கு வேற ஆணி வேறையா நேத்து கிளி கிளின்னு கிழிச்சாரு. annamalai அவர்கள் திமுகவை கிளி கிளின்னு கிழிக்க கிழிக்க மக்கள் அவருக்கு கொடுத்திருக்க வரவேற்பு இருக்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. annamalai அவர்கள் சாமானியர்களுக்கு புரியுற மாதிரி நேத்து திமுகவோட அஸ்திவாரத்தை ஆட்டி பார்த்திருக்காரு. இதை நினைச்சு திமுகவோட மினிஸ்டர்களுக்கெல்லாம் தூக்கமே வராது. ஏன்னா annamalai அவர்கள் நினைச்சா எதை வேணாலும் பண்ணுவாரு அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். கூடிய விரைவில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கிற annamalai அவர்களை முதல்வர் வேட்பாளராக bjp அறிவித்து இந்த எலெக்ஷனை சந்திச்சா மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்தில் உருவாகும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.